என் பேர் அருள்வேல். நாங்கள் வந்துட்டு Kongu Engineering College final years mechatronics டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்திருக்கோம். ஸோ எங்கள் ப்ராஜெக்ட் என்னன்னா, விவசாயிகள் வந்துட்டு இந்த வாழை மர தண்டை வந்துட்டு அந்த வாழை மரம் வெட்டினங்க அப்புறம் அந்த தண்டை வந்துட்டு வேஸ்ட்டாக ஃபீல்ட்லேயே போட்டுறீங்க. ஸோ அது வழியாக உங்களுக்கு எந்த வகையான ஒரு இன்கம் சோர்ஸும் உங்களுக்கு வரதில்லை. ஸோ அதுக்காக தான் நாங்கள் இந்த வந்துட்டு ப்ராஜெக்ட் செஞ்சுருக்கோம். ஸோ நாங்கள் என்ன பண்ணோம்னா, நீங்கள் உங்கள் பனானா ஃப்ரூட்டை வெட்டின உடனே அந்த வாழை மரத்தண்டை நாங்கள் உங்ககிட்ட இருந்து வாங்கிக்குவோம். விவசாயிகள்ட்ட இருந்து நேரடியாக நாங்கள் வாங்கி எங்ககிட்ட ஒரு 5 வகையான ப்ராடக்ட்ஸ் இருக்குது. ஸோ அந்த வாழைத்தண்டை நாங்கள் வந்துட்டு பிளாஸ்டிக்கு ஆல்டர்னேட்டிவான ப்ராடக்ட்ஸ், இப்போ drinking straws, kraft paper, so இந்த மாதிரியான சில பொருட்களை நாங்கள் பனானா ஸ்டெம்லேருந்து தயாரிக்கிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா முதல் ப்ராடக்ட் வந்து நம்மளது ட்ரிங்கிங் ஸ்ட்ரா. ஸோ எல்லாருக்குமே தெரியும், பிளாஸ்டிக் ஸ்ட்ரால வந்துட்டு மைக்ரோ பிளாஸ்டிக் வந்துட்டு நம்ம தண்ணியில் கலந்து நம்ம உடலுக்குள்ள போகும். ஸோ அதை தடுக்கிற விதமாக இந்த மாதிரி பனானா ஸ்ட்ரா செஞ்சிருக்கோம். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா வாழை மர தண்டுலேருந்து நாங்கள் இந்த ஸ்ட்ரா செஞ்சிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 மணி நேரம் எந்த ட்ரிங்க்ல போட்டாலும் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 டேஸில் மக்கிரும். உங்களுக்கு மண்ணில் போட்டிங்கன்னா உங்களுக்கு 30 நாளில் மக்கி வந்துடும் உங்களுக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தட்டு, நம்ம எல்லாருமே பாக்கு மரத்தட்டு யூஸ் பண்ணியிருப்போம். அதில் இப்போ என்ன ரீசெண்டாக ரிசர்ச் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதில் பிபிஏ கெமிக்கல்ஸ் வந்துட்டு நிறையா கேன்சர் காசிங் ஏஜென்ட்ஸ் இருக்குன்னு ரிசர்ச் பண்ணி வந்திருக்கு. ஸோ இப்போ கூட யூஎஸ் வந்துட்டு இம்போர்ட்ஸ் வந்து பேன் பண்ணியிருக்காங்க இந்தியாவிலேருந்து. ஸோ அதுக்கு நாங்கள் ஆல்டர்னேட்டிவ் என்ன பண்ணியிருக்கோம்னா, அதே வாழை மர தண்டுல இருந்து இந்த மாதிரி பிளேட் செஞ்சிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நேச்சுரலாகவே ஒரு வேக்ஸ் கண்டென்ட் இருக்கும் பனானால, எபிக்யூட்டிகுலர் வேக்ஸ்னு ஒரு வேக்ஸ் கண்டென்ட் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 மணி நேரம் அதாவது வெட் ஃபுட், ஈரப்பதமான ஒரு உணவு நீங்கள் வச்சீங்கன்னா கூட 6 மணி நேரம் நீங்கள் வச்சு இதில் யூஸ் பண்ணலாம். இதுதான் நம்ம பனானா, அதனால தான் நம்ம பனானா ஃபைபர் வந்து சூஸ் பண்ணியிருக்கோம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே தேங்காய் மஞ்சு யூஸ் பண்ணியிருப்போம். தேங்காய் மஞ்சள் என்ன பிரச்சனைனா, தேங்காய் மஞ்சு செய்யக்கூடிய ஃபேக்டரிஸ் வந்துட்டு அந்த குட்டானா போட்டு வச்சிருக்க அந்த தேங்காய் இதுல தண்ணி விடுறாங்க. அந்த தண்ணி வந்துட்டு டேனின்ங்கிற கெமிக்கல், அதாவது தேங்காய் ஃபைபர்ல ஆல்ரெடி இருக்கிற டேனின்ங்கிற கெமிக்கலை எடுத்துக்கொண்டு கிரவுண்ட் வாட்டருக்குள்ள போயிடும். ஸோ அதை சுற்றி இருக்க வீடு வந்துட்டு நம்ம போர் போட்டீங்க இல்லைன்னா ஒரு கிணறு வெட்டுறீங்கன்னா அந்த டேனின் கலந்த தண்ணி தான் உங்களுக்கு வரும். ஸோ டேனின் வந்துட்டு என்னன்னா உங்களுக்கு கேன்சர், அதுக்கப்புறமா லிவர்ல வந்துட்டு ஸ்டோன் உண்டாக்குறதுக்கான உங்களுக்கு ப்ரூஃப்ஸ் வந்து இருக்கு. ஸோ இதை நாங்கள் மாற்றுக்கிறத என்ன பண்ணியிருக்கோம்னா, பனானா ஃபைபரை ட்ரை பண்ணி க்ரஷ் பண்ணி இந்த மாதிரி உங்களுக்கு பனானா கோகோ பீட் செஞ்சிருக்கோம். ஸோ இந்த கோகோ பீட்டில் பார்த்தீங்கன்னா 2 மடங்கு, அதாவது கோகோனட் ஃபைபரில் என்ன அளவு தண்ணி ஹோல்டு பண்ணுமோ அதை விட 2 மடங்கு நம்ம பனானா ஃபைபரில் ஹோல்டு பண்ணோம். இதை வந்துட்டு நீங்கள் எது எதுக்கு யூஸ் பண்ணலாம், செடி நடுறதுக்கு யூஸ் பண்ணலாம். அது இல்லாமல் மெயினாக பார்த்தீங்கன்னா கோழி பண்ணைகளில் வந்துட்டு இப்போ தேங்காய் மஞ்சோட விலை வந்துட்டு அதிகமாயிருக்கு. அதுக்கும் நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி பனானா ஃபைபரில் இதுக்கு இந்த கோகோ பீட்டு நம்ம யூஸ் பண்ணலாம் நம்ம. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட அட்டைப்பொட்டிகள் இருக்கு. அதாவது இதுக்கு பேர் வந்து கிராஃப்ட் பேப்பர்னு சொல்லுவாங்க. அதாவது ப்ளீச்சிங் பண்ணாமல் இருக்கிற இந்த பேப்பர் பேர் கிராஃப்ட் பேப்பர். ஸோ இந்த பேப்பர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பனானா அந்த ஸ்டெம்ல இருந்து இருக்க பல்ப்ல இருந்து செஞ்சிருக்கோம். பனானா ஃபைபர் தான் இருக்கலே ஸ்ட்ராங்கஸ்ட் நேச்சுரல் ஃபைபர். மற்ற எந்த நீங்கள் ஃபைபர் எடுத்தாலும் அதோட பனானா ஃபைபர் தான் 4 to 5 times stronger fibre. So அதுலேருந்து நம்ம இந்த பேப்பர் செய்யறதுனால பேப்பர் மட்டும் இல்லாமல் அதுலேருந்து நம்ம அட்டைப்பொட்டிகள், அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பேக்கிங் ப்ராடக்ட்ஸ்லாம் செய்கிறோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இது நம்மளோட ஒரு அட்டைப்பொட்டி.
ஸோ இது மாதிரி நம்ம கஸ்டமைஸ் லோகோ இதெல்லாம் கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதனால் எங்களுக்கு என்னன்னா காஸ்ட் வைஸும் கம்மியாகுது. ஏன்னா ஃபார்மர்ஸ்லேருந்து நம்ம வேஸ்ட்டாக போகிற ஒரு ரா மெட்டீரியல் எடுத்து நம்ம யூஸ் பண்ணுறதுனால காஸ்ட் வைஸ் நம்மளுக்கு கம்மியாகுது. அது மட்டும் இல்லாமல் ப்ராடக்டோட டியூரபிலிட்டியும் நம்மளுக்கு அதிகமாக இதில் வருது. ஸோ இப்போ நாங்கள் ரீசெண்டாக கண்டுபிடிச்சது என்னன்னா, பனானா ஃபைபரோட டென்சிட்டி வந்துட்டு ரொம்ப கம்மி, தெர்மோகோலுக்கு ரொம்ப ஈக்குவலான அந்த டென்சிட்டியில தான் இருக்கு. ஸோ அதனால நாங்கள் என்ன பிளான் பண்ணோம், தெர்மோகோல் வந்துட்டு இப்போ நம்ம பேக்கிங் டிவி வாங்குறோம் இல்லைனா ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்குறோம்னா தெர்மோகோல் பீடிங்லாம் வரும் இல்லையா? ஸோ அது வந்துட்டு உங்களுக்கு ஒரு மக்கறதுக்கு 200லேருந்து 300 வருஷம் ஆகுங்கிறாங்க. ஸோ அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக இந்த மாதிரி பனானா ஃபைபர்லேருந்து நாங்கள் இதில் வந்துட்டு அட்கசிவ் வந்துட்டு நேச்சுரல் அட்கசிவ் தான், இந்த கெசவா ஸ்டார்ச் இந்த மாதிரி அட்கசிவ் ஆட் பண்ணி உங்களுக்கு இந்த மாதிரி வந்து பேக்கிங் கொடுத்துருவோம். ஸோ இது நீங்கள் வந்துட்டு இன்னொரு பாக்ஸ் போட்டு பண்ணீங்கன்னா உங்களுக்கு இம்பாக்ட் ஆச்சுன்னா நம்ம பனானா ஃபைபர் இந்த மோல்டு தான் இம்பாக்ட் ஆகுமே தவிர, டிஃபார்ம் ஆகுமே தவிர உங்களுக்கு ப்ராடக்ட் வந்துட்டு சேஃபாக உங்களுக்கு கஸ்டமர்ஸ் ரீச் ஆகும். ஸோ இது வந்துட்டு இன்னொன்று நாங்கள் செஞ்சிருக்கோம். ஸோ இதில் நம்ம எங்கள் ப்ராஜெக்ட்ல முக்கியமாக என்ன பார்க்குறோம்னா, பனானா தண்டை நாங்கள் காட்டுலேருந்து ஒரு ஃபீல்ட்லேருந்து எடுத்துகிட்டு வரோம்னா அதை வந்துட்டு நாங்கள் எதுவுமே ரிஜெக்ட் பண்ணுறதில்ல, எல்லாமே ஏதாவது ஒரு ப்ராடக்டாக நாங்கள் வந்துட்டு மாற்றிடுவோம். ஸோ நம்ம வந்துட்டு ட்ரிம்மிங் வேஸ்ட்டு, அதுக்கப்புறமா ரிஜெக்ஷன் வேஸ்ட்டு, இதெல்லாம் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா இந்த மாதிரி பேக்கிங் பீனட்ஸ்க்கு ஆல்டர்னேட்டிவாக மாற்றிடுவோம். இது வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா உள்ள வந்துட்டு நாங்கள் ஒரு ப்ராடக்ட் வச்சிருக்கோம். ஸோ இ காமர்ஸ் பண்ணுறீங்க அந்த மாதிரிலாம் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி உங்கள் ப்ராடக்ட் வந்துட்டு நீங்கள் எக்ஸ்டர்னலாக ஒரு பபிள் ரேப் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நீங்கள் உள்ளே போட்டு நீங்கள் அனுப்புனீங்கன்னா இது நீங்கள் எங்கிருந்து ட்ராப் பண்ணாலுமே உங்கள் ப்ராடக்ட் வந்து டேமேஜ் ஆகாது. ஸோ அதுதான் எங்களோட இது.
ஒரு திங்ஸை வந்து நான் பேக் பண்ணுறதுக்கு எனக்கு வந்து 50 ரூபா செலவாகுது.
புரிஞ்சுங்க?
ஆனால் அதை விட கம்மியாக வாழை மரத்தில் செலவானால் தான் நான் அதை நோக்கி போவேன். அந்த மாதிரியான வாய்ப்பு இருக்கா?
அதான் கண்டிப்பாக இதில் வந்துட்டு வாய்ப்பு இருக்குது.
அதில் பண்ண முடியுமா?
எப்படி இது சாத்தியம்னா, நாங்கள் வந்துட்டு மற்ற ஈகோ ஃப்ரெண்ட்லி ப்ராடக்ட் மாரி கையில் செய்கிறது ஸோ அந்த மாதிரி இல்லை. நாங்கள் வந்துட்டு இன்ஜினியரிங் பேக்ரவுண்டில் வந்திருக்கால மோஸ்ட்டாக எங்ககிட்ட வந்துட்டு மிஷின்ஸ் இருக்குது. மோஸ்ட் ஆஃப் the process வந்து ஆட்டோமேஷனில் தான் இருக்குது. ஸோ நீங்கள் தண்டு நாங்கள் எடுத்துகிட்டு வந்தோடனே இப்போ எல்லா ப்ராடக்ட்ஸுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ராஸ்லாம் பார்த்தீங்கன்னா 80 பைசா தான் ஒரு ஸ்ட்ரா மேனுஃபேக்சரிங் காஸ்ட்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த கிராஃப்ட் பேப்பர், அப்புறம் பிளேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா 1 ரூபா 25 பைசா தான் மேனுஃபேக்சரிங் காஸ்ட்டு. ஸோ மார்க்கெட்லேருந்து ஒரு 30 to 40% எல்லா ப்ராடக்ட்டுக்குமே நம்ம காஸ்ட் கம்மியாக தான் மேனுஃபேக்சரிங் காஸ்ட் வரும். செல்லிங் காஸ்ட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு 20 to 30% தான் மார்ஜின் காஸ்ட் நம்மளது வரும். ஸோ நீங்கள் என்னன்னா உங்களுக்கு காஸ்ட்டும் கம்மியாகும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஸ்ட்ராங்கான ஃபைபர்ஸ் யூஸ் பண்ணுறதுனால மற்ற ப்ராடக்ட்டை விட இதோட டியூரபிலிட்டி உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். நீங்கள் ஒரு டைம் யூஸ் பண்ணுறதுக்கு ரெண்டு டைம் மூணு டைம் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம் நம்ம ப்ராடக்ட்ஸ்.